என் பேர் கலைசெல்வன். நான் தமிழ்நாட்டிலேருந்து Kerala வில் வந்து செட்டில் ஆனது. +2 பாஸ் பண்ணியிருக்கேன். வேறு வேலை படிக்க முடியல, அதுக்கு மேலே வீடு குடும்ப கஷ்டம்னால. அதனால் இங்கே சபரிமலைக்கு வேலைக்காக வந்தேன். வேலை கஷ்டமான வேலை தான். நாங்கள் 4 பேர் ஒரு டோலி தூக்கிறதுக்கு ஒரு அப் அண்ட் டவுனுக்கு தேவசம் போர்டில் ரேட்டு வந்து 3400 ரூவா தான். அவ்வளோதான். 200 ரூவா நாங்கள் அடைக்கணும் ஒரு ட்ரிப்புக்கு. எங்களுக்கு செலவுங்க பணம் கொடுப்பாங்க. 3400 ரூவாய்க்கு மேலே 1000 500ன்னு கஷ்டத்தை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கராராக பேசினாலும் ஃபஸ்ட்டு கஷ்டத்தை பார்த்துட்டு 7-6 கிலோமீட்டர் ஏறி இறங்கணும். இந்த கஷ்டத்தை பார்த்துட்டு நிறையா கொடுக்குறவங்க இருக்காங்க. 1000 2000லாம் சேர்த்து கொடுக்குறவங்க இருக்காங்க. நான் சிலவங்க 3200 முடிச்சுட்டு போயிடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. மேலே டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க சிலவங்க. சிலவங்க நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து நல்லபடியாக பண்ணுவாங்க. பின்ன இந்த வேலைக்கு வந்தேன்னா எஸ்டேட்லலாம் ரொம்ப வேலை இல்லாமல் திண்டாட்டம். அதனால் இந்த வேலை வந்து செஞ்சுக்கிறோம். நான் 12 வருஷமாக இந்த வேலை, 10 வருஷமாக வேலை செய்கிறேன் இந்த வேலை. பின்ன
கல்யாணம் ஆகி எத்தனை குழந்தை?
கல்யாணம் ஆயிடுச்சு. 2 குழந்தைங்க இருக்குது. 2 குழந்தைங்க, ஒரு குழந்தை படிக்குது, ஒரு குழந்தை வீட்டில் இருக்குது.
எப்போல்லாம் உங்களுக்கு இங்கே வேலை அதிகமாக இருக்கும்?
வேலை சீசனில் கார்த்திகை மாதம் சீசனில் தான் 51 நாள் நடந்திருப்பாங்க. அப்போ நல்லா கூட்டம் இருக்கும், வேலை நியாயமான வேலை இருக்கும். இப்போ மாதம் 5 நாள், எல்லா மாதம் எவ்ரி மந்த்து 5 நாள் வேலை இருக்கும். 5 நாளில் ஏதாவது செலவுக்குள்ள வேலை மாத்திரம் தான் செஞ்சுட்டு போவோம். அதை வச்சு தான் குடும்பத்தை பார்க்குறது எல்லாமே.
ஒரு ரெகுலராக வர கஸ்டமர்ஸு, மறக்க முடியாத கஸ்டமர்ஸு அதெல்லாம் சொல்லுங்கள்.
ஆ அது இருக்காங்க. இப்போ பணம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்குறவங்க வந்து எங்கள் நம்பரு நல்லவங்க, நல்ல மனசு உள்ளவங்க வந்து நம்பர் வாங்கிட்டு போவாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணி வீட்டிலேருந்தே கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. அவங்கள நாங்கள் கரெக்டாக இங்கே பம்பையில் வரும்போது வண்டி நம்பர் வாங்கி பிக்கப் பண்ணிக்குவோம். அவங்கள கூப்பிட்டு வந்தோன்னா அவங்க முதல் தடவை தந்தோட 1000 ரூபா சேர்த்து கொடுப்பாங்க. அது எங்களுக்குள்ள சேவையை பார்த்துட்டு அவங்கள அடுத்த ட்ரிப்பு எங்களை கூப்பிடுவாங்க. சிலவங்கெல்லாம் அப்புறம் பணம் குறவாலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் பேசிட்டு போகிறவங்களாம் நம்மளை அடுத்த தடவை வந்தால் கூட நம்மளை பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நமக்குள்ள கஷ்டம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை.
சரி, ஏன் இன்னும் வந்து இன்னமும் இந்த டோலின்ற ஒரு விஷயம் வந்து மனுஷனை வச்சு தூக்கி போகிறது?
இது வந்து பழங்காலம் இந்த கோயில் தொடங்கினதுலேருந்து இருக்குது. இதில் வந்து ரோப்பை போடலாம் என்னென்னமோலாம் சொன்னாங்க. ஆனால் வந்து இங்கே உள்ள பழமை கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த டோலி, இந்த கஷ்டப்பட்டு போய் தான் ஐயப்பனை பார்க்கணுங்கிறது. இது முடியாதவங்களை எங்களால் நாங்கள் முடிஞ்ச வேலை எங்களை உதவி மாதிரி செய்கிறோம். எங்களால் கஷ்டப்பட்டு வந்தாலும் அவங்க நடக்க முடியாதவங்க எங்களால் தான் கொண்டு போக முடியும். டிராக்டர் இருக்குது இந்த ரோட்டில், அது லக்கேஜ் மாத்திரம் தான் ஏற்றிட்டு போவாங்க. சாமி மாற யாரும் ஏற்ற மாட்டாங்க. நடக்க முடியாதவங்க வந்தாங்கன்னா நாங்கள் தான், எது மினிஸ்டர் வந்தாலும் சரி வண்டியில் மேலே போக முடியாது, டோலியில் தான் கொண்டு போகணும்.
என்ன மாதிரியான பிரபலங்கள்லாம் நீங்கள் கூப்பிட்டு போயிருக்கீங்க?
பிரபலங்கள் சினிமா ஆக்டர்ஸு, பின்ன மினிஸ்டரு. போன மாதம் ஒரு மெட்ராஸ் மினிஸ்டர்லாம் தூக்கிட்டு போனோம். அப்படியே எல்லாமே வருவாங்க. அது கூடுதல் வெளியிலேருந்து வர்றவங்களாம், அந்த சிங்கப்பூர் அங்கேருந்து வர்றவங்களாம் கொஞ்சம் பணம் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. அவங்க இங்கே உள்ள ரேட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பணம் கொடுத்துட்டு போவாங்க.
ஏன்டா இந்த வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா?
இது வரைக்கும் நினச்சதில்லை. ஏன்னா ஐயப்பா எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. அதனால் அந்த பெரிய ஒரு நினப்பு வந்தது இல்லை. எல்லாமே ஐயப்பன் தான். வழியில் மலையெல்லாம் ஏறி போகும்போது வலுவு எல்லாமே செய்யும். இந்த அளவு ஐயப்பங்குள்ள ஒரு இதில் காப்பாற்றி எங்களை கொண்டு போய் வந்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் 400 300 டோலிக்கு மேலே இருக்கோம். இங்கே 1200 பேர் பக்கம் இந்த வேலை தான் செய்கிறோம். அதில் Kerala, தமிழ்நாடு நிறையா பேர் எங்கேருந்து வேலை செய்கிறாங்க. நாங்களாம் அந்த டீ எஸ்டேட்டில், அப்பா அம்மாலாம் டீ எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க தான். நாங்கள் இங்கே வந்து இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இதனால் குடும்ப பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. மாதம் மாதம் நல்லபடியாக நடந்து போகுது. செலவுக்குள்ள பைசா பிள்ளைங்களை பார்க்கறதுக்குள்ள எல்லாமே இங்கே கிடச்சிருது.
ஒருவேளை உங்கள் பையன் இந்த வேலையை செய்ய வந்தால் நீங்கள் அனுமதிப்பீங்களா?
கண்டிப்பாக இல்லை. நான் பட்ட கஷ்டம் பிள்ளை படக்கூடாது. அவருக்கு நல்லா படிக்க வைக்கணும். இங்கே வேலை செஞ்சு படிக்க வைக்கணும். நம்மளால் முடியல, நம்ம பிள்ளையாவது படிக்க வைக்கணும். சபரிமலைக்கு வர்றவங்க, முடியாதவங்க, வயசானவங்க, உங்களுக்கு டோலி தேவைன்னு பட்டதுன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் நம்பர் தரேன். என் பேர் கலைசெல்வன். என் நம்பரு 9400968869. என் ஃப்ரெண்டோட நம்பர் குமார் பேர். நம்பரு 9497367309. ரெண்டு நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் நல்லபடியாக செஞ்சு தருவோம் எல்லாம்.
എൻ്റെ പേര് വേലായുധൻ.
சொல்லுங்கள் நீங்கள். ம்.
ഞാനിവിടെ വന്നിട്ട് 35 വർഷമായി. ഇവിടെ ഡോളി ചുമട് ഒക്കെ എടുക്കുന്നു. ഇത് സുബ്രഹ്മണ്യ പാത 5.5 കിലോമീറ്റർ. ഇതിൻ്റെ എരുമേലി പാത എരുമേലിൽ നിന്ന് പമ്പ വരെ 48 കിലോമീറ്റർ. അത് നീലിമല, കരിമല, എലകന്താവളം, കരിമല, അങ്ങനെ വലിയാനവട്ടം, കൊച്ചാനവട്ടം, ഗണപതി അമ്പലം, അങ്ങനെ സന്നിധാനം.
ஓகே. இந்த 48 மைல் இருக்குல்ல, அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க நீங்கள்?
എവിടെ അത് ഡോളിക്കല്ല ചാർജ് പണത്. അത് 48 കിലോമീറ്റർ നടന്നല്ല വരണേ.
ஓகே.
അതിന് അവിടെ നിന്ന് 48 കിലോമീറ്റർ ഒരു ഡോളി വരുമ്പോൾ ചില സ്വാമിമാർ 20,000 30,000 ഒക്കെ തന്നവരുണ്ട്. അത് 3 നാളായിട്ട് എങ്കിൽ പമ്പയിൽ എത്തുള്ളൂ.
இப்போ இங்கே கீழேருந்து மேலே வர்றதுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
ഈ കീഴെ നിന്ന് ദേവസ്വം ബോർഡ് നിശ്ചയിച്ചത് 3400 രൂപ. അപ്പോൾ ഇതിൻ്റെ പെരിയ സ്വാമിയോ അല്ലെങ്കിൽ പെരിയ മലപ്പുറമാണെങ്കിൽ ഞങ്ങൾ എന്തെങ്കിലും ചേർത്ത് തരാൻ ഞങ്ങൾ പറയും. അത് 150 കിലോ 200 കിലോ ഉള്ള സ്വാമിമാർ വരും. അപ്പോൾ അതിനായിട്ട് ഞങ്ങൾ സ്പെഷ്യൽ പൈസ ചോദിക്കും, അവർ തരും.
ஓகே. உங்களுக்கு எத்தனை பசங்க?
എന്താ
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை பசங்க?
കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് 35 വർഷമായിരിക്കും.
எத்தனை பசங்க?
എനിക്ക് 2 കുളന്ത, ഒരാണും ഒരു പെണ്ണും.
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
മകളെ കല്യാണം കഴിച്ച് 2 കുട്ടികളായി. മകൻ കല്യാണം കഴിച്ചിട്ടില്ല. എൻ്റെ എറണാകുളം ജില്ല അങ്കമാലി കറുകുറ്റിയിൽ താമസം, ലക്ഷം വീട്.
ஓகே. இந்த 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 தொழிலை நம்ம என்னைக்காவது செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா?
എന്താ ഈ തൊഴിൽ ചെയ്യണതൊക്കെ എനിക്ക് നല്ല ഇഷ്ടം, നല്ല ആരോഗ്യം, നല്ല ഇതുമുണ്ട്. 35 വർഷമായി ഇവിടെ നിന്ന് വേല ചെയ്യണേ.
நீங்கள் தூக்கிட்டு வந்ததுலே யாராவது பிரபலங்கள்லாம் தூக்கிட்டு இது மாதிரி கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
ആ ഓ ഓ ഓ അങ്ങനെ വലിയ ചുമട് മറ്റുള്ള സാധനങ്ങളെല്ലാം തൂക്കിയിട്ട് പോയിട്ടുണ്ട്.
ஒரு ஃபெமிலியர் பர்சன். சரி, இது வரலையும் தூக்கிட்டு போன மனுஷங்களில் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் யாராவது இத்தனை 35 வருஷத்தில் நீங்கள் ஒரு 2-3 பேரை சொல்லுங்க பார்ப்போம்.
35 വർഷത്തിൽ എൻ്റെ കൂടെ ഉള്ള ഒരു പമ്പയിലുണ്ട് ഓരോ കൂട്ടുകാരന്മാർ. 35 വർഷം 40 വർഷമൊക്കെ ആയ എൻ്റെ കൂട്ടുകാരന്മാർ ഇവിടെ ജോലി ചെയ്യുന്നുണ്ട്.
ஓகே. உங்கள் பையன் அந்த மாதிரி வேறு யாராவது தெரிஞ்சவங்க இதில் இருக்காங்களா?
എൻ്റെ പയ്യന്മാർ എൻ്റെ ഇവിടെ പല പയ്യന്മാരും ഉണ്ട്. എൻ്റെ മാതിരി എന്നെ വേല ചെയ്യാൻ വന്നിട്ടുണ്ട്.
சரி, என்னைக்காவது ஒரு நாள் இந்த தொழில் வந்து ஏன்டா வந்தோம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
എൻ്റെ ഒരു നാളല്ല, 5 നാளைക്ക് ഞാൻ എൻ്റെ വീട് അങ്കമാലി, അവിടുന്ന് ഇവിടുന്ന് വന്ന് 5 നാൾ വേല ചെയ്യും. അപ്പോൾ അതിൽ എന്തെങ്കിലും പൈസ കിട്ടി നമ്മൾ കഴിയുന്നു.
நன்றி.